ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி தீபாவளி ஸ்பெஷல் குலோப் ஜாமுன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 2 பாக்கெட் குலோப் ஜாமுன் ரெடிமேட் மிக்ஸ் எடுத்திருக்கேன். அதில் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இது வந்து எம்டிஆர் குலோப் ஜாமுன் கம்பெனி. நீங்கள் எந்த ரெடிமேட் மிக்ஸாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி இந்த பவுலை வச்சு தான் இன்றைக்கி மெஷர்மெண்ட்டுக்கு இந்த பவுல் தான் யூஸ் பண்ணுறோம். 2 பாக்கெட்டும் கொட்டினதுக்கப்புறம் ஒரு பெரிய பவுலில் ஒரு பவுல் வந்துச்சு. அதை ஒரு பாத்திரத்தில் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சேஞ்ச் பண்ணிவிட்டு 3 ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு மாவில் நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. பிசைஞ்சதுக்கப்புறமா 200 ml தண்ணி எடுத்துக்கோங்க. அதை மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். 2 பாக்கெட் மாவுக்கு 200 ml வந்து தண்ணி கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி சப்பாத்தி மாவு மாதிரி பிசையாமல் கொஞ்சம் அழுத்தம் கொடுக்காம லைட்டாக பிசைஞ்சு விட்டாலே போதும். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு பவுல் குலோப் ஜாமுன் மாவுக்கு 2 பவுல் சர்க்கரை போதும். இந்த பவுலில் 2 பவுல் சர்க்கரை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. 2 பவுல் சர்க்கரைக்கு 2 பவுல் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ 2 பவுல் சர்க்கரையை போட்டாச்சு. போட்டுட்டு அதே பவுலில் 2 பவுல் தண்ணி ஊற்றிக்கோங்க. நீங்கள் கரெக்டான மெஷர்மெண்ட்டில் செஞ்சால் தான் குலோப் ஜாமுன் பர்ஃபெக்டாக வரும். ஒரு பவுல் குலோப் ஜாமுன் மாவு, 2 பவுல் சர்க்கரை, அதே பவுலில் 2 பவுல் தண்ணி. இதுதான் 2 பாக்கெட்டுக்கு உண்டான மெஷர்மெண்ட்டு. தண்ணியை ஊற்றிட்டு 1/4 மணி நேரம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. 1/4 மணி நேரம் நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறமா கையில் தொட்டு பாருங்கள். தொட்டு பார்த்தா லைட்டாக பிசு பிசுன்னு இருந்தால் அப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க.
அடிக்கடி இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு இருங்க, இல்லாட்டி கீழே பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ தொட்டு பார்த்தேன், இன்னும் கொதிக்கவே இல்லை, நல்லா அந்த பதத்துக்கு வரல. சர்க்கரை வந்து ஒரு கம்பி பதம் வரணும் அப்படின்னு அவசியம் இல்லை. லைட்டாக தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் பிசு பிசுன்னு இருக்கும். அப்போதைக்கு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு
பாகை வடிகட்டி வச்சுருங்க.
அப்போது டஸ்ட்டு எல்லாம் வந்துடும். இப்போது நல்லா வடிகட்டி வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ மாவை எப்படி உருட்டலாம் அப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு நல்லா அழுத்தி விடுங்க ரவுண்ட் ஷேப்க்கு. இதே மாதிரி ஈக்குவல் ஷேப்க்கு எல்லா மாவையும்
உருட்டிக்கோங்க.
நீங்கள் சின்னதாக ரவுண்டு பிடிச்சாதான் எண்ணெயில் போடும்போது மாவு நல்லா உப்பி பெருசாக வந்துடும். அதனால் சின்ன சைஸாக உருண்டை பிடிங்க. பெரிய சைஸாக பிடிச்சிங்கன்னா எண்ணெயில் போடும்போது இன்னும் பெருசாயிரும். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் கரெக்டாக பண்ணினீங்கன்னா கொஞ்சம் கூட உடையாமல் குலோப் ஜாமுன் அவ்வளோ சாஃப்டாக வரும். நீங்கள் பிணையும் போது கரெக்டான தண்ணி ஊற்றி கரெக்டான நெய் ஊற்றினாலே போதும். நீங்கள் நெய்க்கு பதிலாக பாலை காய்ச்சி ஆற வச்சு அதை கூட சேர்த்துக்கலாம். அதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி நெய் ஊற்றி பண்ணியிருக்கேன். எண்ணெய் வந்து ஒரு 300 ml ஊற்றிருக்கேன். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எப்பயுமே வந்து குலோப் ஜாமுன் பொரிக்கும் போது அடுப்பை லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு செய்யும்போது உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு திருப்பி போட்டுக்கிட்டே இருங்க. நல்லா ப்ரௌன் கலராக வந்ததுக்கப்புறம் எடுத்து நம்ம சர்க்கரை பாகில் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெயை வந்து மேலே இந்த மாதிரி திருப்பி போட்டுகிட்டே இருங்க. 2 பாக்கெட் குலோப் ஜாமுன் மாவுக்கு 80 குலோப் ஜாமுன் கிடச்சிது. இப்போ நல்லா ப்ரௌன் கலராக வர ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ எடுத்துருங்க. எடுத்துட்டு சூடான சர்க்கரை பாகில் இந்த குலோப் ஜாமுனை போட்டுருங்க. 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடையில் வாங்குறத விட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். குலோப் ஜாமுன் செஞ்ச உடனே சர்க்கரை பாகில் போட்டுருங்க. அப்போ தான் வந்து நல்லா ஊறும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. உருண்டை கொஞ்சம் கூட வீரல் விடாமல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லா உருண்டையும் போட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி சர்க்கரை பாகை அமுத்தி விடுங்க. ஒரு 3 மணி நேரம் இல்லைன்னா 2 மணி நேரம் ஊறினாலே போதும். பார்க்கறதுக்கே எவ்வளோ டெம்டிங்காக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Advance happy Deepavali. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனில் ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.